MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
திருவாரூர் தி திருவிக அரசினர் கலைக் கல்லூரி முதல்வர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட விவகாரத்தில் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வளாகத்திற்குள் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது பற்றின கூடுதல் தகவல்களோடு நமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். வணக்கம் மணிகண்டன், மாணவர்களிடம் ஏதேனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உள்ளதா? கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவாரூர் திருவிக்கா கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி வருபவர் கீதா. இவர் கூடுதல் பொறுப்பாக கல்லூரி கல்வி இயக்குநராகவும் பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் தஞ்சை மண்டல கல்வி கல்லூரி கல்வி இணை இயக்குநர் அலுவலகத்தில் இருந்து திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி வரப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் திருவிக அரசு அரசினர் கலைக்கல்லூரியின் முதல்வர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் உடனடியாக அவரது பொறுப்பினை மூத்த பேராசிரியர் ஒப்படைக்குமாறு கூறப்பட்டுள்ளது. மேலும் அந்த சுற்றறிக்கையில் கல்லூரி கல்வி இயக்குனர் பொறுப்பில் இருந்தும் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள கீதா கல்லூரி கல்வி இயக்குனர் பொறுப்புக்கு வருவதற்கு ரூபாய் ஐந்து கோடி முதலீடு செய்துள்ளதாகவும் அந்த முதலீட்டை இந்த பதவிக்காலம் முடிவதற்குள் சம்பாதிக்க வேண்டும் என்றும் வெளிப்படையாக உயர்கல்வித்துறை அலுவலர்கள் மத்தியிலும் பிற அரசு கல்லூரி முதல்வர் மத்தியிலும் வெளிப்படையாக தெரிவித்து வருகிறார் என்றும் அரசு அலுவலருக்கான வழிகாட்டுதலை மீறி யூடிகே என்ற யூடியூப் சேனலை கீதா நடத்தி வருவதாகவும் அதில் அலுவலக நேரத்தில் உயர் உயர்கல்வி அலுவலக சுற்றுலா சென்று அழைத்து சென்றுள்ளதாகவும் தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளதாகவும் குறிப்பாக கல்லூ கல்லூரி கல்வி இயக்குநர் அலுவலக சட்ட ஆலோசகர் மாதேஸ்வரியிடம் சேர்ந்து பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் பத்து குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் கல்லூரி முதல்வர் கீதா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு கல்லூரி முதல்வர் கீதா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதை தகவல் அறிந்த திருவிக அரசு கல்லூரி மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வளாகத்திற்குள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.